ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியான ஒரு evening snacks எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி ஜீரகம் சேர்த்ததும் இதோட 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் இதோட 2 சின்ன தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இதோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸும் கொஞ்சமாக மல்லி இலையும் வாஷ் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி மிளகாய் சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் சேர்த்துருக்கனால கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற வர வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இதோட ஒரு கப்பு அளவு கோதுமை மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கோதுமை மாவு நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிற வர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுருதேன். ஆறுனதும் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா கைட்டு பிசைஞ்சு எடுக்கிறேன். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு சின்ன சின்ன பாலாக உருட்டி சின்ன சின்ன வடையாக தட்டி வச்சுக்கிறேன். சின்ன சின்ன வடையாக தட்டி எடுத்துட்டு ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடானதும் இதையும் அதில் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுத்துக்கிறேன். சூப்பரான ஹெல்த்தியான கோதுமை மாவு வடை ரெடி. இதை இப்படியே கட்லெட்டாக கூட செய்யலாம். இந்த மாதிரி வடை ஷேப்பில் தட்டிட்டு மைதா மாவு கரைச்சி அதில் டிப் பண்ணி எடுத்துட்டு ப்ரெட் க்ரம்பில் கோட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா, ஷாலோ ஃப்ரை பண்ணோன்னா சூப்பரான கட்லெட் ரெடி கோதுமை மாவில். இதிலே நம்ம காய்கறி வேணால் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது காய்கறியும் சேர்த்து வதக்கி செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.